வணக்கம் நேயர்களே, நம்மளோட S Mart Home Applianceல இருந்து ஸ்பெஷலான ஆஃபர் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நான் வீடியோ ஷூட் ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்காக இந்த ஷூட் நான் வந்து இந்த டைம்ல எடுத்திருக்கேன். ஸோ இன்னைக்கு நான் ப்ராடக்ட்ஸ் என்னென்னன்றதை நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் லிட்டர்ல பிரியாணி போட்டு கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ பதினஞ்சு லிட்டர் வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. பதினஞ்சு லிட்டர் பிரியாணி போட்டு இருக்கு, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி ஆன்லைன் புக் சரி உடனடியாக வாங்கிக்கோங்க. ஏன்னா இது எப்பயுமே நமக்கு லிமிடெட் பீஸ் தான். இதுவே வந்து ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரமாக ஆச்சு இந்த லாட் நமக்கு வரத்துக்கு. ஸோ இது வந்து பதினஞ்சு லிட்டர் பிரியாணி பாட்டு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும்தான். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங் என்ன பார்த்தீங்களோ அதே ப்ரைஸ்க்கு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வித் லெட்டோட உங்களுக்கு வந்து உட்டன் கரண்டியோட வந்துடும். ஸோ இது வந்து வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும்தான். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேயே வந்து பதினோரு லிட்டர் இருக்கு. பதினோரு லிட்டர் இருக்குது, அஞ்சு லிட்டர், அஞ்சு லிட்டர்லாம் நம்ம வந்துட்டு வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்கு தான் தரோம். ஸோ அது நான் ஷோ பண்ணி காமிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணியாரக்கல் ஆக்சுவலாக கேட்டிருந்தீங்க இல்லையா? பணியாரக்கல் வந்து கொஞ்சம் பெருசாக கேட்டிருந்தாங்க. இது வந்து பன்னெண்டு குழி ஆக்சுவலாக. ஸோ இது பாருங்க, இது வந்து வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? பன்னெண்டு குழி வித் லெட்டோட, சில்வர் லெட்டோட உங்களுக்கு வந்துடும். இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்கொயர் டைப்ல தவா கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸ்கொயர் டைப் தவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு. இது வந்து லாஸ்ட் டைம் வந்து முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த தடவை வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் டைப் தவா. இது வந்து வெறும் தௌசண்ட் ருபீஸு. எம்ஆர்பி வந்து ரெண்டாயிரம் ரூபாய். ஓகேவா? நம்ம கொடுக்குற விலை வெறும் ஆயிரம் ரூபாய், அதாவது பாதி விலைக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குழிப்பணியாளர் கல்லுலேயே வந்து ஒன்பது குழி இருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஹெவியாக வெயிட்டாக இருக்கும் இந்த குழி. ஸோ இது பாருங்க, நல்ல வெயிட்டாக இருக்கும் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு தரோம். ஓகேங்களா? ஒன்பது குழி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ அடுத்தடுத்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு நான் காமிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு லிட்டர்ல பிரியாணி போட்டு, ஸோ பரி பதினோரு லிட்டர்ல பிரியாணி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறுபா தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து வெறும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு வித் சில்வர் லெட்டோட உங்களுக்கு வந்துடும். ஸோ இது வந்து பதினோரு லிட்டர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறுபா. ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன பீஸ் பிடிச்சிருக்கோ இம்மீடியட்டாக நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரியான ப்ராடக்ட்ஸ் நமக்கு வரும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம பார்த்துட்டு இம்மீடியட்டாக வாங்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஸோ நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எனக்கு வந்துட்டு ப்ராடக்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து லிமிட்டட் பீஸ் தான் எப்பயுமே வரும். அதனால இப்போ நீங்கள் கிடைக்கிற ப்ராடக்ட் வந்து நீங்கள் இப்போ இமீடியட்டாக நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி டெலிவரியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சிஓடி இல்லை, பட் ஜிபே அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் அட்ரஸ் வந்து வாட்ஸ்அப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு டோர் டெலிவரியும் வந்துடும். இல்லை வந்துட்டு எம்எம்எஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது எப்படின்றத நீங்கள் உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி சொல்லலாம். இது வந்து ஹாட் பேக்கு. ஹாட் பேக் வந்து சில்வரில் கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து அஞ்சு லிட்டர் ஹாட் பேக்கு. ஸோ இது நல்ல வெயிட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. அஞ்சு லிட்டர் ஹாட் பேக் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுப்போம். கொஞ்சம் காணுங்க. இது வந்துட்டு வெறும் ஆயிரம் ரூபாய் தான் அஞ்சு லிட்டரில் ஹாட் பேக்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்க காமிக்க எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்ல வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பீஸ் செட்டு வந்து லாஸ்ட் டைம் வந்து டொமேட்டோ ஹண்டி ஆக்சுவலாக இது வந்து பிர்லாண்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் டைம் ஸ்டாக் இல்லாமல் போயிடுச்சு, அதனால தர முடியல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ செட் உங்களுக்கு வரும் வித் லெட்டோட. ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த இன்னைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு ஓகேனா நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இது நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு வித் லெட்டோட வந்துடும். இது வெறும் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து கேலக்ஸி போர்டு, இது வந்து சர்விங் பவுலு. சர்விங் பவுலும் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பீசஸ் வந்துட்டு வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து மூணு சைஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஸோ சர்விங் பவுல் வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இந்த டிசைனுக்காகவே நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சைஸ் வரும். ஸோ இதான் வந்து ஃபர்ஸ்ட் சைஸு சைஸில் இருக்குது. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீக்குக்கான ஸ்பெஷல் ஆஃபர் நான் உங்களுக்கு இது எல்லாமே காமிச்சிருக்கேன். இதில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது வந்து நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட கொரியரும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் நம்ம கொரியர் பண்ணிவிடுவோம். சிஓடி கிடையாது. என்ன ப்ராடக்ட் வேணுன்றத ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து போட்டு ஜிபே பண்ணுறீங்க அப்படின்னா ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து போட்டு விட்டுட்டு உங்கள் அட்ரஸ் பின்கோடு நம்பரோட நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாவே போதும், இந்த ப்ராடக்ட் அடுத்து உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக நம்மளோட எஸ்மார்ட் ஹோம் அப்ளையன்ஸ்லேருந்து எப்பயுமே கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே ப்ராடக்ட் உங்களுக்கு வந்துட்டு வியூ பண்ணி காமிச்சுவோம் அதே. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஸ்மார்ட் ஹோம் அப்ளைன்ஸோட ஓன் சேனல். ஸோ இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு நான் உங்களுக்கு ப்ராடக்ட் வர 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 அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு இதில் வந்து இன்டிமேட் பண்ணும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ இப்போ வந்திருக்க ஆஃபர் வந்து ஸ்பெஷல் ஸ்கீமில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து ஃபோர் பீசஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து நீங்கள் ரேட் கேட்டுகிட்டே வாங்கிக்கலாம். இது வந்து வித்து மூடியோட வந்துட்டு வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஃபோர் பீசஸ் ஓகேங்களா? நாலு பீஸ் இருக்குது இதில். இந்த நாலு பீஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூடியோட வந்துடும். இது வந்து வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு நம்ம கொடுக்குறோம். வெளியில நம்ம ஊர்லேயே ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்பெஷல் ஆஃபர்ல எப்பயுமே வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் கண்டெய்னர் வந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ சில்வர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து செவன் பீசஸ்ஸு வித்து உங்களுக்கு லெட்டோட. இந்த செவன் பீசஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதை அப்படியே பாருங்கள். லாஸ்ட் டைம் வந்து இதில் வந்து எத்தனை பீஸ் காமிச்சேன் அப்படின்னா அஞ்சு பீஸ் காமிச்சேன். அஞ்சு பீஸ் வந்து எழுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தோம். ஸோ இதில் வந்து ஏழு பீஸ் இருக்குது. ஏழு பா ஏழு கண்டெய்னர் உங்களுக்கு இது. ஸோ இது ஏழு பாக்ஸுமே நல்ல ஹெவி வெயிட்டு மெட்டல் உங்களுக்கு. இதுக்கு வந்து பிளேட்டோட உங்களுக்கு வந்துடும். இது வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நான் காமிக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நீங்கள் வெளியில் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக ரேட் எல்லாமே விசாரிச்சிருப்பீங்க. அந்த ப்ரைஸை விட நம்ம கிட்ட வந்து எப்பயுமே கம்மியாக இருக்குங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் ஐட்டம்ஸு, ஸோ இதெல்லாம் கேட்டிருந்தீங்க. வாட்டர் பாட்டில் ஆக்சுவலாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. Silver water bottle silver water பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா இது எம்ஆர்பிலேருந்து பாதி விலை தான் ஓகேங்களா? ஸோ இந்த சில்வர் வாட்டர் பாட்டில் எம்ஆர்பிலேருந்து வெறும் பாதி விலை. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம இந்த வாட்டர் பாட்டில்ஸ் வந்து கொடுக்குறோங்க. ஸோ இது வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வந்துட்டு இப்போது ஸ்கூலில் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால சில்வர் பாட்டில்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காகவே இதை நம்ம தேடி தேடி கம்மியான ப்ரைஸில் கொடுக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் லாஸ்ட் டைம் வந்து போடவே இல்லை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. லஞ்ச் பாக்ஸ் இருக்குது. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு உங்களுக்கு வித் லஞ்ச் பேக்கோட வந்துடும். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக உங்களுக்கு கண்டெய்னர் மாதிரி உங்களுக்கு தனித்தனியாக வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூறுரூபா வித் லஞ்ச் பேக்கோட வந்துடும். இது நம்ம வந்து சைஸ் வைஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் பர்சனல் யூஸ்க்கு ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். த்ரீ கண்டெய்னர் உங்களுக்கு வந்துருங்க. இந்த லஞ்ச் பாக்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் ஒரு பேக் இருக்குது. அது ரொம்பவே வந்து ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ஸோ இது பாருங்கள், இது வந்து வெறும் எழுநூறுபா. ஸோ இது நான் நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். இதோட ஃபினிஷிங்கே உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். இது நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.
So lunch box last time வந்து வராதா, மாடர்னாக வராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டவங்களுக்காக நம்ம இந்த ஒரு ஆஃபர் வந்து இது கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக லஞ்ச் பாக்ஸ் நமக்கு இந்த ப்ரைஸில் கிடையவே கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரெண்டு கண்டெய்னர் இருக்கும். இது வந்து வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். கிரேவி பாட்டில் வந்துட்டு உங்களுக்கு இதில் ஒரு பெரிய ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய, ஆக்சுவலாக இது எத்தனை லிட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது லிட்டர் நினைக்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு கிரேவி பாட்டு ரொம்பவே அழகாக உங்களுக்கு ஸ்டிக்கோடு இருக்கும். ப்ளஸ் வந்து ஹெவி வெயிட்டும் கூட. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு லெட்டும் அழகாக வந்துடும். ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஆயிரத்தி அறநூறுரூவா மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ பெரிய கிரேவி பாட் வந்து கண்டிப்பாக யாரு யாருமே தர முடியாத விலை. நம்மளோட S Mart home appliance வந்து கொடுக்குறோம். வெறும் ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு இது வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
குக்கர் ஆஃபர் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம குக்கர் ஆஃபர் போட போகிறோம். ஸோ என்னென்ன பிராண்ட் இருக்குது, என்னென்ன ஆஃபரில் கொடுத்துருக்கோம், என்னென்ன ப்ரைஸ் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ நான் மறுபடியும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். எப்போவுமே நம்மளோட S Mart home appliance best ப்ரைஸை கண்டிப்பாக உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு குக்கர் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த குக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸில் என்ன ரேட் இருக்கோ அதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் தள்ளுபடி தான். ஓகேங்களா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் தான் நம்ம இன்னைக்கு குக்கர் வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆஃபர் என்னென்னன்றது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படின்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் வருது. நம்ம கொடுக்குற ரேட்டு வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா மட்டும்தான். அப்படின்னா காம்போ ஆஃபர்லேயே சில்வர் குக்கர் கேட்டிருந்தீங்க. சில்வர் குக்கர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லிட்டர், மூணு லிட்டர், அஞ்சு லிட்டர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுவுமே பீஜன் பிராண்டு, நல்ல ஹெவி வெயிட்டாகவே கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து பாதி விலைக்கு தாங்க கொடுக்குறோம். எம்ஆர்பிலேருந்து பாதி ரேட்டு. ஸோ அது நீங்கள் எந்த ப்ராடக்ட் வாங்குறீங்கன்றது உங்களோட சாய்ஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் மூணு லிட்டருக்கு ஒரே லெட்டு வரும், அஞ்சு லிட்டருக்கு ஒரே லெட்டு வருங்க. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா மட்டும்தான். சில்வர் குக்கர். பிளாக் மெட்டல் இருக்கு. பீஜன்ல பிளாக் மெட்டல் பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதுவும் வந்து எம்ஆர்பிலேருந்து பாதி விலை தான். ஓகேங்களா? எம்ஆர்பிலேருந்து பாதி விலை, நல்ல வெயிட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து அஞ்சு லிட்டர், மூணு லிட்டர், ரெண்டு லிட்டர் காம்போ வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா மட்டும்தான். ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் எம்ஆர்பி வருதுங்க. ஸோ நம்ம எஸ்மார்ட்ல எப்பயுமே வந்து நீங்கள் எதை எடுத்தீங்கனாலுமே எம்ஆர்பிலேருந்து பாதி ரேட்டு. ஸோ அதாவது எல்லா ப்ராடக்ட்டும் சொல்ல முடியாது, ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ குக்கர் ஐட்டமில் வந்துட்டு இப்போ நம்ம கொடுத்துருக்க ஆஃபர் வந்து எம்ஆர்பிலேருந்து பாதி ரேட் கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா gas stove, gas stove collection ஆக்சுவலாக நம்மளுக்கு கம்மி ஆயிடுச்சு. ஸோ இங்கே இருக்கிறது வந்து டூ பர்னர் பட்டர்ஃப்ளை பீஜியானில் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. இங்கே இருக்க என்ன பீஸ் இருக்கோ இது மட்டும்தான் இருக்குது.
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருது. பீஜான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறநூறுபா வருது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா three burner gas stove. Three burner gas ஸ்டவ்ல பட்டர்ஃப்ளையும் பீடம்ஸ் வந்து பார்த்தீங்க நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இன்னும் லாஸ்ட் எண்டு வரைக்குமே நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ வாங்க ஓரளவுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலாக லைட்டிங்ஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு ஷுவராக தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மூணு செட் ஆக்சுவலாக. இது வந்து சர்விங் பவுல். இந்த பவுல் வந்துட்டு ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அது நீங்கள் இண்டிவிஜுவல் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிர்லான்ல டொமேட்டோ ஹண்டி. இது வந்து வெறும் எழுநூற்றம்பது ரூபாய் தான். த்ரீ பீஸ் வந்து பிரியாணி பாட் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ பதினஞ்சு லிட்டர்ல பிரியாணி பாட் கிட்டத்தட்ட முப்பது பீஸ் வந்துச்சு. ஸோ இப்போ இதுதான் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ இன்னும் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணலை, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் லைட்டிங் சுமாராக தான் இருக்கும். ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம் செட்ஸு. ஸோ அது வந்து சிக்ஸ் பீஸ் இருக்கும், வெறும் நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜில் தான் ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். அது வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஆறு பீஸ் உங்களுக்கு வந்துடும். அடுத்து வந்து வாட்டர் பாட்டில், ஃப்ளாஸ்க்கு, புட்டுக்குடம் இருக்குது. அதே மாதிரி ஸ்கொயர் டைப் தவா, ரவுண்ட் தவா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்பச்சட்டி, இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. பிரியாணி பாட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டரும் நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி இட்லி குக்கர் ஐட்டம்ஸில் வந்து டூ பிளேட்ஸ் இருக்கும், three plates, four plates, six plates வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வாட்டர் பாட்டில்லாம் நம்ம வெறும் டூ ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். சில்வர் வாட்டர் பாட்டில்ஸ் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் டூ ஃபிஃப்டி. பிரியாணி பாட் வந்து லெவன் லிட்டர், லெவன் லிட்டர் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது.